எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த ஆம்னி பஸ் இருக்குல்ல, இவங்க மட்டும்தான் பேய் மாதிரி ஓட்டுறாங்க, நைட் டைம்ல படுத்துக்கிட்டு போறதுக்கு பயமா இருக்கு, எந்த நேரத்துல கொண்டு போய் எதுல கொடுப்பாங்கன்னே தெரியாது அப்படின்னு அந்த ஆம்னி பஸ் டிரைவரை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் என்னடா வண்டி ஓட்டுறாங்க? ஊருக்குள்ள வண்டி ஓட்டி பார்த்துருக்கேன், இந்த டவுன் பஸ்ஸுன்பாங்க, அதாவது இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ் போறது, அந்த பஸ் எல்லாம் பக்கத்துல நெருங்கவே முடியாது. இவ்வளவு ஏன் அஜித்தால கூட அப்படி பஸ் ஓட்ட முடியாதுப்பா, அப்படி ஓட்டுவாங்கன்னு வைங்கள. அப்படி ஓட்டிட்டான் இன்னைக்கு ஒரு ஏழு உசுறு செத்து போச்சு. நேற்றைக்கு தென்காசிலேருந்து இதுக்கு கோவில்பட்டியிலேருந்து தென்காசியிலேருந்து ஒரு பஸ் வந்திருக்கு. தென்காசி போச்சா முடிஞ்சு போச்சு. அதான் பிடிக்க மாட்டேங்குது, நல்லது சொன்னாலே பிடிக்க மாட்டேங்குது, ஏதாச்சும் ஒன்று ஆயிடுது, வேலை செய்யும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தென்காசிலேருந்து ராஜபாளையம் போகிறதுக்கு ரெண்டு வண்டி. இந்த ரெண்டு வண்டி வந்து அதாவது ஒரே மாதிரி போகலை, சில ரேஸ் எல்லாம் இருக்கு. எப்படின்னா டிக்கெட் அதிகமாக ஏற்றணுன்றதுக்காக இவங்களுக்குள்ளேயே வந்து ஸ்டாப்பை கூட நிப்பாட்டி வண்டி ஆள் ஏற பாதி தொங்கிக்கிட்டு இருக்கும், தொங்குற வாக்கிலே பறந்துக்கிட்டே கூட்டிகிட்டு போவாங்கன்னு வைங்களேன். போட்டி போட்டுக்கிட்டு ஒரே ரோட்டில் ஓட்டுவாங்க. ஆனால் இப்போ ஓட்டுனது ஒரே ரோட்டில் ஓட்டல, ஆப்போசிட் ஆப்போசிட்டு. ஆனால் ரெண்டு பேய் மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது நம்ம சொல்லலாம், அதாவது இது வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே தெரியாது, பட் நல்ல டிரைவர்ஸ், அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ரொம்ப நுணுக்கமாக ஓட்டுவாங்கன்னு வைங்களேன். என்ன ஆகும்னா எந்நேரமும் இவங்க சொல் பேச்சை வந்து வண்டி கேட்குமான்றது தெரியாது. என்னாச்சு, ரெண்டு வேகமாக வந்து ஒன்றுக்கு ஒன்று இடிச்சு ஏழு பேர் காலி, ஆறு பேர் ஸ்பாட்டே காலி, அஞ்சு லேடிஸு ஒரு ஆம்பளை, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் ஒரு ஆள் காலி. இப்போ இந்த நிவாரணம் இந்த இதெல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு அறிவிச்சிருக்காங்கன்றது தெரியல. நீங்கள் அறிவிச்சதுனால இவங்க இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? எப்படி வேணாலும் ஓட்டுக்க, யாராச்சும் போனால் நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்ல வர்றீங்களா? இவங்களை ஊருக்குள்ள எப்படி ஓட்டு வாங்கி, ஒன்றும் இல்லை, பஸ்ஸுக்கு உள்ளே உட்காந்துருக்கவனும் சரி, பஸ்ஸுக்கு வெளியில இருக்கிறவனும் சரி, ரெண்டு அதான் அந்த உசுரெல்லாம் கையில பிடிச்சிட்டு தான் நிற்பாங்க தெரியுமா? சிட்டிக்குள்ளேயே அப்படித்தான் சார் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஏதோ தென்காசியில் மட்டும்தான் இப்படி ஓட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா ஊர்லையும் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை, திருச்சி புதுக்கோட்டை, மதுரை மானாமதுரை, எல்லா இடமும் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். யாரும் இவங்களை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் இப்படித்தான் போகணும், இத்தனை இதுக்கு வந்து இவ்வளவு இருக்கு அப்படிலாம் வந்து ஏகப்பட்டது இருக்கு. ஆனால் ப்ரைவேட் பஸ்ஸில் only commission, I mean collection, அந்த கலெக்ஷன் மட்டும்தான் கணக்கு. எவ்வளவு இன்னைக்கு ஓட்டினேன். இந்த மைனா படத்தை கேட்பாங்க, எப்போ வர்றீங்க? அதே தான் ஓனர் சாயங்காலம் கூப்பிட்டு கேட்பான், எவ்வளவுக்கு இன்னைக்கு வசூலாச்சு? ஐயா நாங்கள் இப்படிலாம் ஓட்டினோம், இதெல்லாம் செஞ்சோம், பேசஞ்சர் ஹாப்பி. அந்த கர்மம்லாம் எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு இன்னைக்கு எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு? ஸோ அந்த கலெக்ஷனுக்காகத்தான் அவங்க வண்டி ஓட்டுவாங்க தவிர, காமிச்சா அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு படி கிடைக்கும், அவ்வளவுதான். அவங்க உசுரை பணைய வச்சு இப்படி ஓட்டுறது ஆக்சுவலி சில நேரங்களில் வந்து திமிருக்கு செய்கிறது, அப்புறம் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறது, இதெல்லாம் நிறையா இருக்குது. அந்த டிரைவர் அது சில இந்த ஒரு சில டைம்லாம் இருக்கும். அந்த டைம்லலாம் அவன் டிரைவராகவே நினைக்க மாட்டான், அவனை வந்து தன்னை ஒரு பைலட்டாக நினச்சிக்குவான்.
டயரு தரையில ரோட்லயே தண்டப்படாது, ஏர்லயே இருக்கணும் அப்படின்ற மாதிரியே ஓட்டுறதுலாம் நிறைய இருக்கிறாங்க. குசும்பு பிடிச்ச டிரைவர்ஸ் இருக்காங்க, பொறுப்பான ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, இவங்க நல்லது, ஆனா அதே நேரத்துல வண்டி வந்து நல்ல கண்ட்ரோலா இருக்கு. இந்த கவர்மெண்ட் வண்டி மாதிரியெல்லாம் கன்றாவியாலாம் இருக்காது. உண்மையில அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த தைரியத்துல தான் அவங்க அப்படி ஓட்டுறாங்க. பட் என்னதான் எவ்வளவு கண்ட்ரோல் டிரைவர் கண்ட்ரோல்ல இருந்தாலும், பஸ்ஸு நல்ல கண்டிஷன்ல இருந்தாலும், சில நேரங்களில் சில விஷயங்களை எதையுமே தடுக்க முடியாது, கொண்டு போய் கவுத்துருவாங்க. பரவாயில்ல, இது ஆறு. ஆனா பஸ்ஸை பார்த்தீங்கன்னு வைங்களேன், பாதியை காணும், ரெண்டுலையுமே பாதியை காணும். இந்த சைடு பாதியை காணும், அந்த சைடு பாதியை காணும். உள்ள இருக்கிறவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அறுபது பேர் படுகாயம், சில பேர் எந்திரிக்க முடியாது, மூக்குல தையல், மண்டையில தையல், முதுகுல எல்லாம் தையல் போட்டு திரியிறாங்க. காலெல்லாம் உள்ளுக்குள்ள வீங்கி கிடக்கு, பத்து நாளைக்கு நடக்க முடியாது, பொழப்பு போச்சு. அந்த பஸ்ஸில் போனவங்கெல்லாம் யாரும் வந்து பெரிய பிஸ்னஸ் மேனோ இல்லை பெரிய அந்த அரசியல்வாதிகளோ கிடையாது. சாதாரணமாக அன்னன்னைக்கு போயிட்டு வேலை பார்த்து சம்பாரிச்சு வயிற்ற கழுவிக்கிறாங்க. இவங்களை அடக்குறதுன்றது முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இடிச்சு இப்போ ஏழு உசுறு போச்சு, அவனுக்கு என்ன இன்சூரன்ஸை கிளைம் பண்ணுவான், இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டுருவான், அதுலலாம் எந்த மாற்றமும் கிடையாது. இவங்க மேலே வழக்கு போடுவாங்க, வழக்கு எப்படி நிற்கும்? வேகமாக வந்து வண்டி கண்ட்ரோல் இல்லாமல் போச்சு, வண்டி மேலே தப்பு, டிரைவர் மேலே தப்பு இல்லை சொல்லிட்டு போயிடுவாங்க. அவன் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிடுவான், புது பஸ்ஸுக்கு போயிடுவான். அந்த டிரைவரும் அதிகபட்சம் போனால் கேஸ் என்ன பெரிய கேஸு, ஆக்சிடென்ட் கேஸ் தானே, வேணும்னு கொலை வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆக்சிடென்ட் கேஸ் தானே. அது போனால் வாய்தா கொடுப்பான், அதிகபட்சம் போனால் ஐயாயிரம் பையனு பத்தாயிரம் பையனு, அவ்வளவுதான். அதுக்கு மேலே அவனுக்கு எதுவும் பெருசாக கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்டது அதான் இவங்க நீங்கள் வேகமாக ஓ தப்பே கிடையாது, வேகமாக ஓட்டு. இப்போ அந்த குடும்பத்தை, அந்த ஆறு பேர் குடும்பத்தை அந்த ரெண்டு பஸ்ஸு கம்பெனிக்காரன் சேர்த்து பார்த்துக்குவானா? அவங்க ஏதாவது அவங்க இது கொடுத்து இல்லை அப்படியே கொடுத்தாலும் ஏதாச்சும் வந்து இதுவாகுமா என்ன, ஈக்குவல் ஆகுமா என்ன, யோசிச்சு பாருங்க. இவ்வளவுதான். எவ்வளோ காசு கொடுத்தாலும் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பாவம் அந்த போனது, அந்த நசுங்கினது, அந்த குடும்பம் இருக்கு ஒரு மயிரும் புடுங்காது, அவ்வளவுதான். இவங்களை கண்ட்ரோலை வைக்கலன்னா இது ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. இது ஏதோ இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் கிடையாது, ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி வச்சிருந்தது, எல்லாரும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தாங்க. இப்படி வந்து ஒரு நேருக்கு நேராக மோதி ஆக்சிடென்ட் ஆகும், பெரிய ஆக்சிடென்ட் ஆகும் தெரியாமல் போச்சு. இவங்களுக்கு கடிவாளம் போடலை அப்படின்னா நாம கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். போடுவாங்களா இல்லையான்றது கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும். பாப்போம். நன்றி.